அடிக்கிறேன், உங்கள் ஃபோன் எடுங்க. என் நம்பர் ரெண்டு நம்பரும் வந்துங்கிட்ட நீங்கள் ஏன் எடுக்கல
நீங்கள் அசோகா சார்?
ஆமாம் சார்.
சரி. ஏன் சரி, மேலதிகாரி வந்து நம்பர் கேட்டால் ஒன்று நீங்கள் ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்க மாட்டீங்க.
சார்? sriram Financeல வண்டி எடுத்தேன் சார்.
ம்.
tractor நம்பர் வந்து கேட்டால் eight seven seven eight T N ஐம்பத்தி ஒன்று எம்மு.
சரி. ம்.
டியூ கட்டி முடிச்சாச்சு ஜனவரி மாதம்.
Hello sir,
சரி.
இப்போ வந்து கேட்டிங்கன்னா ஏழாவது மாதம் வந்து கேட்டிங்கன்னா ஆறாவது மாதம் ஆகுது.
hello, இது என்ன சார் ஆச்சு
ம்.
இது வரைக்கும் வந்து கேட்டிங்கன்னா புக்கு தரவே இல்லை சார்.
இந்த புக்கு உங்களுக்கு? பிரகாஷ் புக்கு.
சரிங்க.
நான் இப்போ sriram finance தான் வந்திருக்கிறேன்.
ம்.
இங்கே அசோக் சார் இருக்கிறாரு, இந்த எங்கள் மேனேஜர் இருக்காங்க.
சரிங்க. சரிங்க.
இவங்களால முடியல முடியலங்கிறாங்க. என் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க செல்லு எடுத்து வேணா பார்க்க சொல்லுங்க.
ஹலோ
ம்.
இவங்க டியூ கட்டலன்னா ஒரு மாதம் கட்டலன்னா வண்டி தூக்குறாங்களே.
ஹலோ,
இவங்க தான் மேனேஜரா சார்?
ஆமாம் சார். இவங்களுக்கு மேலே வந்து கேட்டால் அதிகாரி இருக்காங்க.
பேருங்க?
அவங்க நம்பரை கேட்குறேன், அவங்க நம்பரை தர மாட்டேங்கிறாங்க.
பேர் இல்லை, மேனேஜர் மேனேஜர் பேர்?
மேனேஜர் பேர் என்ன சார்? மேனேஜர் பேரை கூட சொல்ல மாட்டார் சார்.
சரிங்க சார். சார் டிஎம் சார் பேசுகிறேன் ஒரு நிமிஷம் சார்.
ம்.
சார் யார் பேர் என்ன சார்?
பிரகாஷ்.
பிரகாஷ்.
சார் பிரகாஷ்ன்ட்டு புக்கு எடுக்க வந்திருக்காங்க சார்.
பிரகாஷ்.
நான் ஆறு மாதம் காலம் நான் விவசாயி சார். நான் வந்து கேட்டால்
புக்கு சொல்லி
ஹலோ,
விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆஃபீஸர் ரொம்ப சத்தம்
அங்கே ஆளுகளை விட்டுட்டு இப்போ டீ வாங்கி கொடுக்குற நேரம் அதை விட்டுட்டு நாங்கள் வந்து கேட்டால் புக்குன்னு நிற்கிறேன்.
என்ன சார் ஆச்சு உங்களுக்கு பிரகாஷ் புக்கு?
வந்து கேட்டீங்கன்னா வரவங்களாம் முட்டாள் மாரி நான் நடத்துறாங்க சார்.
பிரகாஷ் புக்கு இந்த இதில் இதில் இது
இவங்கெல்லாம் வந்து கேட்டால் படிச்சிருக்காங்களா ஆஃபீஸர் மாரியும், எங்களை வந்து கேட்டால் முட்டாள் மாரி வந்து கேட்டால் வர ஃபோனை எடுக்கிறதே இல்லை சார்.
ஆமாம் சார்.
ஒரு கஸ்டமர் வந்து கேட்டால் ஃபோன் எடுக்கலன்னா இவங்க விட்டுருவாங்களா?
காப்பி புக்கு இருக்குல்ல?
இவங்க ஒரு கஸ்டமர் வந்து கேட்டால் டியூ கட்டல ஃபோன் எடுக்கலன்னா இவங்க விட்டுருவாங்களா?
சார்?
வீடு தேடி வந்து வீட்டில் உட்காந்துருவாங்களா?
ஆ ஆ
வண்டி எங்க இருந்தாலும் தூக்குறாங்களா?
புரியல புரியல.
இன்னைக்கு வந்து கேட்டீங்கன்னா இந்த sriram Financeல நான் ஆறு மாச காலமா நான் அலைஞ்சிட்டு கிடக்குறேன்.
ஆ ஆ
என் புக்கை திருப்பி தரல.
இப்போது நீங்கள் டியூ டியூ கட்டி எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆ
டியூ கட்டி கிட்டத்தட்ட வந்து கேட்டால் ஒரு வருஷம் ஆக போகுது சார்.
கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டீங்க.
முடிச்சிட்டேன் சார்.
முடித்த பிறகு அவங்க தான் இப்போ புக்கு நான் தரல.
இன்னும் புக்கு தரல.
ஆ.
புக்கை வந்து கேட்டீங்கன்னா காண அடிச்சிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இவங்க வந்து கேட்டால் பிரைவேட்டில் கொடுத்து வந்து கேட்டீங்கன்னா புக்கு வந்து கேட்டால் என்டாஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு இவங்களோட sriram Financeனு ஹைபோதிசியன் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க.
புரியல புரியல.
அவங்க வந்து கேட்டீங்கன்னா சரியா பண்ணல.
ம்.
அவரை போய் நான்
சரி.
அது எத்தனை நாளாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்க்கணுமா?
எத்தனை
ம்.
அங்கே போய் நான் புக்கை வாங்கிக்கணுமா?
நாளாக நீங்கள் பேசிட்டு இருக்குது?
எதுக்கு நம்ம எதுக்கு கே கேட்டிங்களா?
ஆமாம்.
நான் என்ன சார் ஆறு மாதம் நடையா நடக்கிறேன். என் செருப்பே தேஞ்சு போச்சு ஃபுல்லா.
ம்.
இதை பாருங்க, செருப்பை பாருங்க.
இப்போ மேனேஜர் இப்போ என்ன தான் சொல்லியிருக்காங்க?
யார்கிட்ட? புரியல
மேனேஜர் போனே எடுக்க மாட்டேங்கிறாருங்க. நான் வேலையெல்லாம் விட்டு விட்டு நான் இப்போ கிளம்பி வந்திருக்கேங்க.
ஆ. ம்.
போனை போனே எடுக்கிறது இல்லை மேனேஜர்.
புரியல புரியல. என்ன சொல்றீங்க?
சரி.
இதுக்கு மேல அதிகாரி இருக்காங்களா, அவங்க நம்பரை கொடுங்க, நான் அவங்கள்ட்ட பேசிக்கிறேன்னு சொன்னா அவங்க நம்பரையும் தர மாட்டேங்கிறாங்க.
ஆ கேட்குறேன்.
இங்க ஆபீஸ்ல கேளுங்க, இங்க எங்கேயாவது போர்டு இருக்கா, எங்கேயாவது எழுதி போட்டுருக்காங்களான்னு பாருங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃப்ராடு. பணம் வசூல் பண்றது மட்டும்தான் பண்றாங்களா ஒழிஞ்சு மத்தபடி மேல அதிகாரி ஏதாவது கஸ்டமர் இருக்காரு ஏதாவது ஒண்ணு எழுதி போட்டுருக்காங்களா பாருங்க. ஒண்ணு எழுதி போடல பாருங்க.
மேனேஜர் நம்பர் கேட்டாலும் தர மாட்றாங்களா?
நான் தரமாட்டேங்கிறாங்கிறேனே, மேல அதிகாரி நம்பர் கேட்டா தரமாட்டேங்கிறாங்க.
தர மாட்றாங்க. ம்.
யார்கிட்ட யார்கிட்ட?
ம்.
நான் இன்னைக்கு வரைக்கும் கேட்டேன், என்னைக்கு வரலாம் இப்போ வந்து மேல அதிகாரி நம்பர் தரதில்ல.
புரியல.
ம்.
என்ன சொல்றீங்க? சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் சார் நான் சிஆர் பார்க்கணும்?
ஆ உட்காருங்க, வந்து உட்காருங்க.
சார், நீங்கள் சார்.
சார் பேசுறாங்க கேட்டுங்க.
ம்
வந்ததுல இருந்து நீங்க பேசுறது மட்டும் கரெக்டா பேசுங்க.
வீடியோ எடுக்கிறது சார், சார்
வீடியோ எடுக்கணும், யார் வேணா எடுக்கலாம். நீங்க வந்து தப்பா பேசுறீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள்
வீடியோ எடுக்கிற
எல்லாத்தையும் ஃபுல்லா
பேசுங்க.
ஆரம்பிச்சதே உங்க உங்க கம்பெனி தான்.
எடுக்க வேண்டியது தானே? நீங்க ஃபுல்லா வீடியோ எடுக்க வேண்டியது தானே?
ஆ
வீடியோ எடுக்கிறத ஆரம்பிச்சதே உங்க கம்பெனி தான்.
தப்பான விஷயம், நீங்க தப்பா பேசுறீங்க.
நீங்க வந்து வீடியோ எடு வீடியோ எடுன்னு சொன்னது நீங்க தானே சார்?
அதெல்லாம் விட்டுட்டீங்க. போய் சிஸ்டத்தை உடைக்கிறீங்க, இது பண்றீங்க, ரவுடி சம பண்றீங்க.
இல்ல சார், சார்
சார்,
ஆபீஸ் வரீங்க
நீங்க வந்தீங்கன்னா
ரவுடிசம் இல்லை.
முதல்ல. ஃபர்ஸ்ட் டைம் இப்பதானே பேசுறீங்க.
கஸ்டமர் கிட்ட இருந்து சாவியை பிடுங்களா பிடுங்க மாட்டீங்களா? வண்டி சாவியை?
ஃபர்ஸ்ட் டைம் இப்பதானே வரீங்க ஆபீஸ்ல.
இல்ல சார், வண்டி சாவியை பிடுங்களா பிடுங்க மாட்டீங்களா?
வந்தவங்கள்ட்ட பேசணும்.
tractor நான் உட்காந்துருக்கிறேன், நான் டியூ கட்டல, என்ன எடுங்க சார். டியூ கட்டல நான்
எதுவுமே எடுக்கிறீங்க. நீங்க வந்து சிஸ்டத்துல ஓட இது பண்றது ஒரு ஆபீஸ்ல வந்து அப்படி நடந்துப்பீங்களா என்ன?
சார். என்ன tractor வந்து பிடுங்களா பிடுங்க மாட்டீங்களா சார் டியூ?
ஒரு ஆபீஸ் இல்ல, ஒரு ஆபீஸ் வந்து அப்படிதான்.